கிண்டி அரசு மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மருத்துவர்கள் போராட்டத்தால் சரியான சிகிச்சை கிடைக்காததால் தான் உயிரிழப்பு நேரிட்டதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பெரும்பாக்கத்தை சேர்ந்த விக்னேஷ் பித்தப்பை கல் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு கிண்டி அரசு மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் பொது பிரிவுக்கு மாற்றியுள்ளனர். அங்கு விக்னேஷின் உடல்நிலை மோசமானதை தொடர்ந்து மீண்டும் அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனளிக்காமல் இன்று காலை விக்னேஷ் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த விக்னேஷிற்கு முறையான சிகிச்சை அளிக்காமல் பொதுப்பிரிவுக்கு மாற்றியதும் அவசர சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் இல்லாததுமே உயிரிழப்புக்கு காரணம் என கூறி விக்னேஷின் உறவினர்கள் இன்று மருத்துவமனை வளாகத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து விக்னேஷின் சகோதரர் கூறும்போது, நேற்று இரவு 12 மணி அளவில் கூட அவசர சிகிச்சை பிரிவில் எந்த மருத்துவரும் விக்னேஷுக்கு மருத்துவம் பார்க்காமல் இருந்ததே தனது தம்பியின் உயிரிழப்புக்கு காரணம் என அவரது சகோதரர் கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்துள்ளார்.
இல்லை, பொதுமக்கள் உதவி பண்ணுறதாங்க மருத்துவமனை, அரசாங்க மருத்துவமனை. இது இவங்களை நம்பி வரவங்களுக்கு இந்த மாதிரி தானே மருத்துவர்கள் செய்யினா அதை அப்பயே முடிச்சிருக்கலாம். ஒன்று என்ட்ரன்ஸில் ஓபிஎஸ்க்கு போகிறப்ப எங்களை அமுச்சு விட்டுருக்கலாம், உங்களுக்கு கிடையாது அப்படின்னா இங்கே போர்டு வச்சுக்கலாம், இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேன்ட்டு. ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம் அப்படின்றது சும்மா பொய் கோசம் ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம் உள்ளே கூட்டி சேர்த்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்காம இப்போ ஒரு உயிர் போயிடுச்சு. இது யாருங்க காரணம் இதுக்கு? இது யாருங்க பொறுப்பு இருக்கிறது? இவங்க மருத்துவர்கள் ஒன்றா வந்து அவ்வளோ பேர் நிற்கிறாங்களே, ஒரு நோயாளி ஒரு பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு மருத்துவர்களுக்கோசம் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களா? அப்போ நாங்களாம் யார்? பொதுமக்கள்லாம் யார்? பொதுமக்கள்லாம் யாருங்க? பொதுமக்கள்.